சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, வீட்டில் விளக்கு ஏற்றும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றுறது நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. திருமணம் முடிஞ்சு வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளையும் முதல்ல விளக்கத்தான் ஏத்த சொல்லுவாங்க. வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் சரி, விளக்கு ஏற்றி செய்யறது தான் நம்ம வழக்கம். காலையில நான்கு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள விளக்கு ஏத்தணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நன்மையை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி மாலையில சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா விளக்கேத்தணும். அதாவது ஆறு மணிக்கு விளக்கேத்தணும். நம்ம ஏற்றுற விளக்கு கிழக்கு நோக்கியும் விளக்கை ஏற்றுறவங்க மேற்கு திசையை பார்த்தபடியும் இருக்கணும். மறைந்த முன்னோர்களோட படத்துக்கு விளக்கை ஏத்துறப்போ மட்டும்தான் வடக்கு திசையில ஏத்தணும். மற்ற சமயங்கள்ல விளக்கோட திசையை மாத்தக்கூடாது. நாம கோவில்கள்ல விளக்கு ஏற்றினாலும் நம்ம வீட்டுல விளக்கை ஏத்தினாலும் சரி, ரெண்டு கால்களையும் மடக்கி சம்மணம் போட்டுட்டு தான் விளக்கை ஏத்தணும். சில விசேஷ நாட்கள்ல நம்ம வீடுகள்ல குத்து விளக்கு ஏற்றும் போது தரையில அமர்ந்த நிலையில தான் குத்து விளக்கோட ஐந்து முகங்களையும் ஏத்தணும். விளக்கு ஏற்றக்கூடிய திசையோட பலன்கள் பத்தி பார்ப்போம். கிழக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றுறதுனால துன்பங்கள் நீங்கி குடும்பம் அபிவிருத்தியாகும். மேற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றுறதுனால கடன் தொல்லை நீங்கும், தோஷங்கள் போகும். வடக்கு திசை விளக்கு ஏற்றினோம்னா திருமண தடை நீங்கும். தெற்கு முகம் விளக்கு ஏற்றக்கூடாத ஒரு திசை, அதனால நம்ம தெற்கு பார்த்து விளக்கு ஏத்தவே கூடாது. அடுத்ததா விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயை பத்தி பார்ப்போம். முதல்ல விளக்கு ஏத்த பயன்படுத்தக்கூடாத எண்ணெயை பத்தி தெரிஞ்சுக்குவோம். சூரியகாந்தி எண்ணெய், கடலை எண்ணெய், சுட்ட எண்ணெயிலையும் வீட்டுல விளக்கு ஏத்தக்கூடாது. இதையெல்லாம் நம்ம வீட்டுல தர்த்தரியத்தை தான் கொண்டு வரும். நெய்யில விளக்கு ஏற்றினா செல்வம் பெருகும். எதை நினைச்சு அந்த தீபம் ஏற்றுமோ அந்த காரியமும் நிறைவேறிடும். நல்லெண்ணெயில விளக்கு ஏற்றினா ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். தேங்காய் எண்ணெயில விளக்கு ஏற்றினா வசீகரத்தை உண்டு பண்ணும். வீட்டுல இலுப்பை எண்ணெயில விளக்கு ஏற்றினா சகல காரியத்திலையும் வெற்றியை நமக்கு கொடுக்கும். விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றுறதுனால புகழ் உண்டாகும். வேப்ப எண்ணெயில விளக்கு ஏத்தணும்னா கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்தும். இந்த ஐந்து எண்ணெயும் சேர்த்து ஏற்றக்கூடிய பஞ்சகூட்டு எண்ணெயில விளக்கு ஏற்றினா தெய்வத்தோட அருளையும் குலதெய்வத்தோட அருளையும் பெற்று தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.